நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதாவது மே மாதம் முதல் வங்கிகள் நடைமுறையில் பல மாற்றங்கள் வந்துள்ளன. அந்த வகையில் யூபிஐ பரிவர்த்தனையில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. ஸோ அது என்ன மாற்றம் அப்படின்றத இப்ப நம்ம பார்த்திடலாம். யூபிஐ பரிவர்த்தனைகளின் வசதி விரைவில் ஒரு சிறிய செலவோடு வரக்கூடும். அதிக மதிப்புள்ள யூபிஐ பரிவர்த்தனைகள், அதாவது 5000 ரூபாய்க்கும் மேல் 0.5% வரை கட்டணம் வசூலிக்கப்படலாம் என்று வங்கிகளும் அரசு அமைப்புகளும் சுட்டிக்காட்டியுள்ளன. இருப்பினும் QR குறியீடுகளை ஸ்கேன் செய்வதன் மூலம் செய்யப்படும் பணம் செலுத்துதல்கள் தொடர்ந்து இலவசமாகவே இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இனி நம்ம Gpay, ஃபோன்பே இந்த மாதிரி வந்து நம்ம யூபிஐ முறையில் பண பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளும் பொழுது 5000 ரூபாய்க்கும் மேலே நம்ம பண்றப்போ 0.5% வரை கட்டணம் வசூலிக்கப்படலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுவே நீங்க QR கோடை ஸ்கேன் பண்ணி நம்ம பே பண்றப்ப அது தொடர்ந்து இலவசமாகவே அந்த பரிவர்த்தனை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.